ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? captain gpm YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் கார்டு சம்பந்தமான முக்கியமான தகவல் தான். ரேஷன் பொருட்கள் வழங்குவதில் தொடர் குளறுபடி காரணமாக தமிழகம் முழுவதும் பயோமெட்ரிக் கைரேகை முறை இன்று ரத்து செய்யப்படப்பட்டு பழைய நடைமுறையிலேயே ரேஷன் பொருட்கள் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் உள்ள ரேஷன் கடையிலும் பொருட்கள் வாங்கும் வகையில் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு தமிழகத்தில் கடந்த 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் தமிழகத்தில் 2,09,44,864 ரேஷன் கார்டுதாரர்களுக்கு 34,773 ரேஷன் அட்டைகள் மூலம் உணவுப் பொருட்கள் நியாய விலைக் கடைகளில் பயோமெட்ரிக் முறை, அதாவது கார்டு வைத்திருப்பவர்கள் கைரேகை வைத்தால் மட்டுமே ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தை அமல்படுத்த வசதியாக அனைத்து ரேஷன் கடைகளிலும் பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் இயந்திரத்திற்கு மாற்றாக பயோமெட்ரிக் எனப்படும் விரல் ரேகை பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டது. தமிழகத்தில் கடந்த 1ஆம் தேதி முதல் ரேஷன் பொருட்கள் வாங்க வந்தவர்கள் கைரேகை வைத்தால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் பல இடங்களில் கைரேகை பதிவு மிஷினில் சரியாக வேலை செய்யவில்லை என்ற புகார் எழுந்தது. இதனால் ரேஷன் பொருட்கள் வாங்க முடியாமல் மக்கள் திண்டாடினர். குடும்பத்தில் ஒருவரின் கைரேகை பதிவு வரவில்லை என்றால் வீட்டில் உள்ள வேறு யாராவது கூட்டி வாருங்கள் என்று கடை ஊழியர்கள் திருப்பி அனுப்பிவிட்டனர். மேலும் இன்டர்நெட் இணைப்பு கிடைக்காததாலும் ஒரு நாளைக்கு 15 முதல் 25 பேருக்கு மட்டுமே ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டது. ஒருவருக்கு பொருட்கள் வழங்க 15 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரை ஆனது. ஒரு நாள் முழுவதும் காத்திருந்துவிட்டு ரேஷன் பொருட்கள் வாங்க முடியாமல் வெறும் கையோடு வீட்டுக்கு செல்லும் நிலை ஏற்பட்டது. இதனால் நேரம் வீணாவதுடன் பொதுமக்களும் மன உளைச்சலுக்கு ஆளாகினர். இது பற்றி புகார் தமிழகம் முழுவதும் எழுந்தது. இந்த நிலையில் அனைத்து கூட்டுறவு மண்டல இணை பதிவாளர்களுக்கும் கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளர் சுப்பிரமணியம் கடந்த வாரம் திடீரென்று ஒரு உத்தரவு பிறப்பித்தார். அதில் கைவிரல் ரேகை அங்கீகரிக்க முடியவில்லை என்ற காரணத்துக்காக யாருக்கும் பொருட்கள் வழங்காமல் இருந்துவிடக்கூடாது, ஏற்கனவே நடைமுறையில் இருந்த வழிமுறைகளை பின்பற்றி பொருட்கள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு அனைத்து ரேஷன் கடை விற்பனையாளர்களுக்கும் கடந்த வாரம் உத்தரவு பிறப்பித்தது. மேலும் இந்த உத்தரவின் ரேஷன் பொருட்கள் வழங்க கைவிரல் ரேகை பயோமெட்ரிக் அங்கீகாரம் முதல் நிலையாகும். அடுத்த ஸ்கேன் முறை, அடுத்து முடியாத பட்சத்தில் ஆதார் OTP முறை, ஆதார் அட்டையை ஸ்கேன் செய்யும் முறை, ரேஷன் அட்டைதாரரின் பதிவு செய்த செல்போனுக்கு OTP அனுப்பும் முறை, மின்னணு ரேஷன் அட்டையை ஸ்மார்ட் கார்டு ஸ்கேன் செய்யும் முறை ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை பின்பற்றி பொருட்கள் வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. மேலும் புதிய இயந்திரத்தில் விரைவாக பொருட்கள் வழங்க சில நடைமுறைகள் மாற்றப்பட்டுள்ளது என்றும் தமிழக அரசு கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவித்தது. ஆனால் கடந்த ஒரு வாரமாக ரேஷன் பொருட்கள் பெற முடியாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டனர். ரேஷன் கடை ஊழியர்களும் கைவிரல் ரேகை முறை நடைமுறைப்படுத்த முடியாமல் விழிப்பிதுங்கி நின்றனர்.
இதனால் ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே பல இடங்களில் வாய் தகராறு ஏற்பட்டது. பொதுமக்களும் பொருட்கள் வாங்க பல நாட்கள் ரேஷன் கடைகளுக்கு நடையாய் நடந்து வந்தனர். ஆனாலும் கடந்த 10 நாட்களாக ரேஷன் பொருட்கள் கிடைக்காமல் ஏழை எளிய மக்கள் பரிதவித்தனர். இது பற்றி புகார் தொடர்ந்து தமிழக அரசுக்கு கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் அறிமுகப்படுத்திய ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டமான பயோமெட்ரிக் முறை, அதாவது கை ரேகை பதிவு செய்தால் மட்டுமே ரேஷன் பொருட்கள் வழங்க முடியும் என்ற திட்டம் இன்று முதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அனைத்து ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து பழைய நடைமுறையே, அதாவது ரேஷன் அட்டையை smart card point of sales மிஷினில் ஸ்கேன் செய்து ரேஷன் பொருட்கள் இன்று முதல் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று நிம்மதியாக பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இது வந்து ஒரு தற்காலிக நிறுத்தி வைப்பு தான் சொல்லியிருக்காங்க. அந்த கைவிரல் ரேகை பதிவு அந்த மிஷினை வந்து இன்னும் வந்து மேம்பாட்டு செய்து அதுக்கப்புறமா அதே நடைமுறை தான் செயல்படுத்தப்படும் இருக்காங்க. இது வந்து எத்தனை நாளைக்கு இல்லை எத்தனை மாதத்துக்கு இது வந்து இருக்குன்னு தெரில. திரும்பவும் வந்து அந்த கைவிரல் ரேகை மிஷின் வந்து வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள். இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.